என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிகராசிக்காரர்களே, விருச்சிகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு என்ன பலன்கள் எல்லாம் ஏற்படும் என்றால், விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம், சார் ஆகஸ்ட் மாதம் இல்லை, ஆல் மாதங்கள் நாங்கள் பிஸி தான். ஆமாம், கண்டிப்பாக பிஸி தான். காரணம் என்னென்னா, என்னைக்கு எங்களுக்கு 4ஆம் இடத்துல ராகு வந்தாரோ அன்னைக்கு ஆரம்பிச்சது 7:30. கரெக்டாக கூடிய 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடாது. 9ஆம் வீடு என்பது உங்களுக்கு பாதகாதிபதி சந்திரனோட வீடு. சந்திரனுடைய வீட்டிலே சுக்கிரன் இருக்கும் பொழுது என்ன ஏற்படும்னா, இடத்திலே சூரியன் ஆட்சி பெற்று அமர்கிறார். தொழிலில் பிரதானமாக போறீங்க, ரொம்ப புகழ்பெற்று விளங்க போறீங்க. ஒரே ஒரு பெரிய மகத்தான விஷயம் என்னவென்றால், உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தொடர்ந்து வந்த பதிவுகளுக்கு நீங்கள் தரும் யோகோபித்த ஆதரவிற்கு மிகுந்த நன்றி. தினமும் உங்களை சந்திப்பதில் எனக்கு பெரிய மகிழ்ச்சி. அதுவும் ஒரு விஷயத்தை எவ்வளோ அழகாக ரத்தன சுருக்கமாக சொல்லணுங்கிறதெல்லாம் தாண்டி வலிக்காத மாதிரி எப்படி சொல்லணும் அப்படிங்கிற விஷயங்கள், அது நம்ம பதிவோட ஸ்பெஷலே அப்படி தான். என்ன சார் ஆயிருப்போகுது வாழ்க்கையில்? என்ன சார் ராகுவாது கேதுவாது குருவாது, எப்பொழுதும் உழைக்க தயாராகு, கவலைகள் உனக்கேது, அவ்வளோதான். ராகு கேதுன்னா என்ன சார்? எப்பொழுதும் உழைக்க தயாராகு, கவலைகள் உனக்கேது. டெய்லி வேலைக்கு போகிறேன், எனக்கு எதுக்கு சார் கிரகம்? கரெக்டு தான். இருந்தாலும் நம்ம மட்டும் கமிட் ஆகிருக்கல, நம்ம சுற்றி நிறைய விஷயங்கள் கமிட் ஆகிருக்கு. அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும், அவங்க வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்குங்கிறதுக்காக தான் நம்ம ஜாதகம் ராசி பலன் பார்க்குறதே அதுக்கு தான். அப்படி இருக்கும்போது இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன பலன்கள்? பொதுவாகவே இந்த ஆகஸ்ட் மாதத்தை நாம் எப்படி சொல்கிறோம்? சனியினுடைய மாதமாக கருதுகிறோம். எட்டாவது மாதம் இது. 8 என்றால் சனி. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. 8வது மாதம் இது. இந்த 8வது மாதத்திலே என்னெல்லாம் நடக்கிறது என்றால், மிக அதிகமான பயிற்சிகள் நடக்கின்ற மாதமாகவும் இது கருதப்படுகிறது. வகையில் சுக்கிர பகவான் மிதுனத்துக்கு செல்லுகிறார், பின் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு செல்லுகிறார். சூரிய பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்தில் ஆட்சி பெறுகிறார், பின் சிம்மத்திலே இருக்கிறார், புதனோடு சேர்கிறார். அதை நம்ம ஏற்கனவே நிறையா சொல்லியிருக்கோம். என்னது புதாதித்ய யோகம்லாம் சொன்னோம். பிறகு செவ்வாய் பகவான் கன்னிராசிக்கு செல்லுகிறார். ஸோ இது எல்லா பலன்களுமா பர்முடேஷன் காம்பினேஷன். அப்போ பரல் மாதிரி ஆகிடும். மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் புதனும் சூரியனும், அடுத்து கன்னியில் செவ்வாய். அப்படி வரிசையாக ஒரு அணிவகுப்பு மாதிரி ஒரு 4 பேர். இந்த பக்கம் மீனத்தில் சனி, இந்த பக்கம் கும்பத்தில் ராகு, இவங்க ஒரு அணிவகுப்பு மாதிரி ஒரு 2 பேர். ஆக இத்தனை கிரகங்களும் உங்களுக்கு என்ன பலன்கள்லாம் தரும் அப்படின்னு பார்க்க போகிறோம். அவ்வகையிலே ராசி ரீதியாக ஒவ்வொரு ராசிக்குமான இந்தந்த குழந்தைகள் யாருக்கு பிறக்கும், யாருக்கு கல்யாணம் ஆகும், யாரெல்லாம் வெளிநாட்டு யோகத்திற்கு தகுதியானவர்கள், யாருக்கெல்லாம் வாழ்க்கையை மாறப்போகிறது என்பதை ராசி ரீதியாக பார்த்து விடலாம். என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிகராசிக்காரர்களே, விருச்சிகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு என்ன பலன்கள் எல்லாம் ஏற்படும் என்றால், விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம், சார் ஆகஸ்ட் மாதம் இல்லை, ஆல் மாதங்கள் நாங்கள் பிஸி தான். ஆமாம், கண்டிப்பாக பிஸி தான். காரணம் என்னென்னா, என்னைக்கு எங்களுக்கு 4ஆம் இடத்துல ராகு வந்தாரோ அன்னைக்கு ஆரம்பிச்சது 7:30. கரெக்டு தான். ஆர்த்திரப்பிரணர் ஆக போகிறீங்க சார் நீங்கள்லாம். இந்த வார்த்தையை தான் நான் கிண்டல் பண்ணிகிட்டு இருக்கேன், ஆத்திரப்பிரணர். வழக்கமாக எல்லோரும் எல்லா தொழிலும் பண்ணிட்டு தான் இருக்கான். இது இன்னும் புதுசாக நம்ம என்னமோ கண்டுபிடிச்ச மாதிரி மேற்கத்திய நாகரிகம், நாங்கள் வந்து ஆர்த்திரப்பிரணர், ஆட்டுக்குட்டி பிரணர்னு ஏதோ ஒன்று சொல்லிகிட்டு இருக்கோம். எல்லாரும் தற்சார்பு பொருளாதார கொள்கையை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். எல்லாருமே சொந்த காலில் நிற்கிறோம். ஒரு கடை திறந்தால் கடை திறந்ததுன்னு சொல்லி பழகுங்க. நாங்கள் வந்து ஆர்த்திரப்பிரணர் ஆகிட்டோம். சரிங்க, ஓகே. எனிவே, இந்த மாதம் உங்களுக்கான புது மாதம். இந்த மாதத்திலே நீங்கள் சொந்த காலில் நிற்க தொடங்குகிறீர்கள். ஆகஸ்ட் மாதம் விருச்சிக ராசிக்காரர்கள் என்னால் என்ன முடியும் என்று யோசிக்கிறார்கள். அந்த நினப்பு உங்களுக்கு தலை மேலே ஏறி உட்காந்துருக்கும். முழு பொருளாதார டென்ஷனில் இந்த மாதம் ஃபுல்லாக பிஸியாக இருக்க போகிறீங்க. ஆனால் ஏன் சார் கடை திறந்தாலும் திறந்தேன், உள்ளே இன்டீரியர் பண்ணணும் சார், கடைக்கு டேபிள் வாங்கி போடணும் சார், சேர் வாங்கி போடணும் சார், கடையில் கம்ப்யூட்டர் வாங்கி வைக்கணும் சார், ஏதோ ஒரு மேட்டரில் பிஸியாக இருப்பீங்க. ஒரு ஸ்தாபனம், உங்கள் ஸ்தாபனம் விரிவாக்கம் பண்ணுறோம் சார், உங்கள் ஸ்தாபனம் விரிவாக்கம் பண்ணுறோம் சார், வாசலில் 2 சிசிடிவி போடணும் சார், அது சார் இது சார், ஒரே பிஸி, ஒரு 2 பிஸிலாம் கிடையாது போன்றவைகள்லாம் ஏற்படும். அதே மாதிரி 2, 5 கூடிய சுக்கிர குரு பகவான் 8ஆம் இடத்தில் மறந்திருப்பது பண வரவுக்கான பிளாக்கேஜை குறிக்கும். பண வரவு அப்படிங்கிறது பிளாக் ஆகக்கூடிய அமைப்புகள். அதே மாதிரி உங்களுக்கு வந்து 8ஆம் இடத்து 9ஆம் இடத்திலே சுக்கிரன், 7 கூடியவன் 9ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது, சுக்கிர பகவான் 9ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது திருமண யோகங்கள் என்பது தடைபடுகிறது, அல்லது திருமண வாழ்க்கையில் விரிசல்கள் என்பது உண்டாகிறது. 7 கூடிய 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடாது. 9ஆம் வீடு என்பது உங்களுக்கு பாதகாதிபதி சந்திரனோட வீடு. சந்திரனுடைய வீட்டிலே சுக்கிரன் இருக்கும் பொழுது என்ன ஏற்படும்னா, கணவன் மனைவி உறவுக்குள்ள பிரச்சனை, அந்யோன்யம், இதெல்லாம் பிரச்சனைகள் ஏற்படுதல் போன்றவை ஏற்படும். அதே மாதிரி 7 கூடிய 9ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன விதமான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரும் என்றால், அந்த 7ஆம் இடம் என்பது கெட்டு போகிறது. 7ஆம் இடம் என்பது கெட்டு போகிறது. அது ஏதோ நீங்கள் ஒன்று சொல்ல போகிறீங்க, அவங்க ஒன்று சொன்னாங்க.
நீங்கள் ஒன்று சொல்ல போகிறீங்க, அவங்க ஒன்று சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு ரூட்டில் போகிறீங்க, வண்டி அது ஒரு ரூட்டில் போகுது. என்றைக்கோ ஒரு நாள் சும்மா விளையாட்டாக நீங்கள் ஆரம்பித்து சொன்ன கதை, நான் காலேஜ் படிக்கும்போது சில்பாவை லவ் பண்ணேன், எனக்கும் சில்பாவுக்கும் ரொம்ப பிடிக்கும், அது ஒரு மேட்டர்னு இன்றைக்கி அடிச்சு ஊற்றி சண்டை போடும்போது காலைல இட்லிக்கு சட்னி இல்லைங்கிற ஒரு சண்டை. இந்த சண்டையில் போய் சில்பாட்டை போய் கேளு வாங்கி தருவான்னு சொல்லுவாங்க. ஏன்டா இந்த ரகசியத்தை உங்கள்கிட்ட சொன்னோம் என்று வருத்தப்படும் அளவு. 7 கூடிய 9ஆம் இடத்துல இருக்கும் பொழுது don't reveal your personal stories, don't reveal your happy, தேவையில்லாத விஷயங்களை பற்றி தேவையில்லாமல் பேசாதீங்க சார். நம்ம ஒய்ஃபுக்கும் நமக்கும் ஒரு பெரிய வித்தியாசமே அதுதான். அவங்கள பார்த்துருக்கீங்களா? கடைசி வரைக்கும் அவங்க சித்தப்பா பற்றி, மாமா பற்றி, பெரியப்பா பற்றி ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாங்க. அப்படி பயங்கரமான கார்ப்பரேட் மாதிரி மெயின்டைன் பண்ணுவாங்க. ஆக்சுவலி ஷீஸ் my, அவங்க பார்த்தீங்கன்னா என்னுடைய இது ஃபாதர் இன் லா, அது அந்த மாதிரிலாம் அந்த வார்த்தைகள்லாம் இருக்குது பாருங்கள். அவங்கள்ட்ட தான் கற்றுக்கணும். அவங்களோட கசின் அப்படிம்பாங்க. அவங்க அதுக்கெல்லாம் பேர்லாம் வச்சுருப்பாங்க, அவங்க கரெக்டாக சொல்லுவாங்க. அந்த அவங்க ஆக்சுவலாக அவர் வந்து குவைத்தில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது he got a job at Tirunelveli. So he came back. அங்கே அவங்க வேலை போயிடுச்சு, அவனுக்கு துரத்து விட்டாங்க அப்படி சொல்ல மாட்டாங்க. அதை சொல்கிற விதமே வேறு, அது ஸ்டைலாக சொல்லுவாங்க. ஆனால் நம்மால் எப்படி தெரியுமா, நம்மால் சொல்லும்போது எங்கள் அண்ணார் பையன்தான் அவன், சித்தார்த்துன்னு பேர், குவைத்துக்கு போனான், போன இடத்துல கெட்ட பேர் வாங்கிட்டு அங்கேருந்து துரத்தி விட்டாங்க, இங்கே தான் தூத்துக்குடியில் வந்து கொஞ்ச நாள் உப்பு பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு சுற்றின்னு இருந்தான், எல்லா பணத்தையும் அழிச்சிட்டான், சரியான தருதலை ஏதோ ஒன்று சொல்லுவோம். இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுப்பாங்க. நோட் பண்ணி வச்சுட்டு டியூரிங் your conversation உங்கள் வீட்டை பற்றி தெரியாதா, உங்கள் சித்தார்த்த கதையை சொல்லிட்டா அப்படிங்கிறது நம்ம அப்போ தான் யோசிப்போம். தேவையில்லாமல் நம்மளே வாண்டடா, எதுக்குடா இந்த கதையெல்லாம் சொன்னோம் சார். இந்த 7ஆம் இட சுக்கிரன் அப்படிங்கிறது பாதகாதிபதி வீட்டில் இருக்கும்போது பெண்களை பார்த்து கற்றுக்கணும் சார். அவங்க வீட்டை விட்டு கொடுக்க மாட்டாங்க. இத்தனைக்கு பெரிய ராஜ பரம்பரையே நீங்கள் தான். ஆனால் இந்த அம்மா பார்த்தீங்கன்னா இவங்க நம்மளை பேசுவாங்க பாருங்க பேச்சு, அடடடடடா. 10ஆம் இடத்துல சூரியன் ஆட்சி பெற்று அமர்கிறார். தொழிலில் பிரதானமாக போகிறீங்க, ரொம்ப புகழ்பெற்று விளங்க போகிறீங்க. ஒரே ஒரு பெரிய மகத்தான விஷயம் என்னவென்றால் உங்களோட பர்சனல் லைஃப் ஜீரோ ஆக போகுது, ஆனால் உங்களோட ஆஃபீஸ் லைஃப் சூப்பராக போகுது. பர்சனல் லைஃப் ஜீரோனா உங்களுக்கும் உங்கள் மனைவிக்குள்ள இன்டிமெசி, போக்குவரத்து, ஏதாவது பேச்சுவார்த்தை, இதெல்லாமே நெகட்டிவாக போகும். ஆனால் ஆன் the other hand உங்களுடைய தொழிலில் நீங்கள் சொந்தமாக ஒரு ஸ்தாபனம் ஆரம்பித்த அந்த ஸ்தாபனத்தில் முதலாளி சீட்டில் உட்காந்து கல்லா கட்ட ஆரம்பிப்பீங்க. இதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். உங்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மாபெரும் சிறப்பான ஒரு மாதம் என்றால் அது மிகையல்ல. ராசிநாதனே 11ஆம் இடத்தில் இருக்கிறார் செவ்வாய் பகவான். உடல் ரீதியான பிரச்சனைகள் எதை நோக்கி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை நோக்கி உங்கள் ஃபோக்கஸ், உடலும் மனமும் எண்ணங்களும் வெற்றியை நோக்கி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஆக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சிறப்பு. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம் அப்படின்னா வேர்ல்டு ஃபேமஸ், நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணு மாயா ஹோமங்கள். விஷ்ணு மாயா ஹோமம்னா சும்மா இல்லை சார்.
விஷ்ணுமாயான்னா இங்கே தமிழ்நாட்டில் இங்கே மட்டும்தான், வேற எங்கேயும் உலகத்திலேயே 5 அடி பெரிய கல் சிலை இங்கே மட்டும்தான் இருக்குது. விஷ்ணுமாயா அனுகிரக மூர்த்தியாக எழுந்தருளுகிறார். வருபவர்களுக்கெல்லாம் செல்வங்களை வாரி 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 தருகிறார். இந்த விஷ்ணுமாயாவிற்கான ஸ்ரீமடத்தில் உங்களுக்கான பூஜைகளை செய்து கொண்டு உங்கள் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை அடையுங்கள். உங்கள் அழைப்பிற்காக நான் காத்திருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.